To x equal to 3 4 6 8 என்க. R சமம் x f of x such that x in x f of x சமம் x square plus 1 என்ற உறவானது x இலிருந்து n க்கு ஒரு சார்பாகுமா?
எக்ஸுங்கிறது என்னன்னு கொடுத்துருக்காங்க, 3 4 6 8. அடுத்து ஆறுங்கிறது என்ன, x comma f of x அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதாவது இந்த வரிசை ஜோடின்னு கொடுத்துட்டாங்க. அடுத்தது எக்ஸ் வந்து எக்ஸ்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னுட்டும் எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது அதுக்கு ஒரு உறவு கொடுக்குறாங்க. That is x square plus 1 அப்படிங்கிற ஒரு உறவை கொடுக்குறாங்க. இப்போ கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க, that is X to என்ன அது சார்பாகுமான்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இந்த என் அப்படிங்கிறது முதல்ல என்னன்னு தெரியணும் இல்லையா? அப்போ அந்த எண்ணுங்கிறது நமக்கு தெரியும், நேச்சுரல் நம்பர்ஸ், அதாவது இயல் எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும், 1 2 3லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு கோடான கோடி நம்பர்ஸ் உள்ளதான் இருக்கு. Okay right. அதுக்கப்புறம் அவங்க என்ன ஒரு கண்டிஷன்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அது வரிசை ஜோடி வந்து x comma f of x மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுல எக்ஸுங்கிறத மட்டும் பர்டிகுலராக நம்ம எக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கும். அந்த முன்கூட்டியான எக்ஸ் என்னது, இதுதானே 3 4 6 8. இதுல இருந்து தான் ஒவ்வொரு வேல்யூஸ் எடுத்து நம்ம போட்டு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஒரு ரிலேஷன் உதவுது அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1, அதாவது எக்ஸை வர்க்கப்படுத்திட்டு ஒன்றை கூட்டிக்கோங்க அப்படிங்கிறாங்க. Okay right. இப்போ நம்ம சொல்யூஷன் போட ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ சொல்யூஷன்ல என்ன வரும், ஃபர்ஸ்ட் that is X வந்து 3 அப்படின்னு இருக்கும்போது, அதனால எனில் போட்டுக்கோங்க. எனில் என்ன நம்ம பார்த்துருக்கோம், that is f of x வந்து என்னது, எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1 தானே. அப்போ இங்க எஃப் ஆஃப் 3 அப்படிங்கிறது என்னது, so 3 square plus 1 that is 9 plus 1 சமம் 10. ஓகேவா? இந்த 10 இந்த எண்குள்ள இருக்குமா? எஸ். இப்போ பாருங்க, இந்த இடத்துல அந்த 10 வரும், அப்படித்தானே? அப்போ நிச்சயமா இது எண்ணுக்குள்ள தான் இருக்கும். அப்போ நீங்க இது வந்து it is a element of n, அதாவது 10 என்பவன் எண்ணின் உறுப்பு அப்படின்னு சொல்லிக்கோங்க. நெக்ஸ்ட் எக்ஸ் ஈக்குவல் டு 4 எனில் அப்படி 4 சமம் 4 square plus 1 that is 4 4 16 plus 1 சமம் 17. இதுவும் என்னதான் எண்ணில் தான் இருக்கு. நெக்ஸ்ட் எக்ஸ் சமம் என்ன கொடுத்துருக்காங்க, 6 கொடுத்துருக்காங்க. அப்போ 6 எனில் அப்படின்னு போடுங்க. அப்போ எஃப் ஆஃப் 6 அப்படிங்கிறது இப்போ 6 square plus 1 that is equal to 36 plus 1 சமம் 37. இதுவும் எங்கே தான் இருக்கு, நேச்சுரல் நம்பர்ஸ், அதாவது இயல் எண்கள்ல தான் இருக்கு. அடுத்தது எக்ஸ் சமம் 8 எனில் எஃப் ஆஃப் 8 சமம் 8 ஸ்கொயர் பிளஸ் 1 சமம் 64 பிளஸ் 1 சமம் என்னது, 65. இதுவும் நமக்கு எண்ணில் தான் இருக்கு. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, ஸோ இது எல்லாமே எண்ணில் இருக்கு. அப்போ நிச்சயமா எக்ஸ் அப்படிங்கிற இடத்துல என்னென்னலாம் இருந்துச்சு, that is 3 4 6 8. இப்போ இந்த எண்ணுங்கிற இடத்துல என்னெல்லாம் இருந்துச்சு, 1 2 3 4ன்னு கோடான கோடி நம்பர்ஸ் இருக்கு. ரைட். இப்போ அதுக்கு டிஃபைன் பண்ண அந்த ரிலேஷன் என்ன, that is f of x சமம் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1ங்கிற மேப்பிங் கொடுக்க சொல்றாங்க. இப்போ அப்படி போகும்போது நான் 3ன்னு கண்டுபிடிக்கும் போது எனக்கு கிடைச்சது என்னது, 10ன்னு கிடைச்சது. 4ன்னு போகும்போது எனக்கு 17. இந்த மாதிரி 6க்கு இங்க இருக்கு, 8க்கு இங்க இருக்கு, அப்படிதானே? அப்ப எக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே என்ன பண்ணிருக்கு, ஸோ இங்க மேப்பிங்கை கொடுத்துருக்கு, அப்படிதானே? அப்ப அதை நம்ம இங்க எழுதும் போது என்ன எழுதணும், எனவே எக்ஸின் எல்லா உறுப்புகளும் இயல் எண்களை நிழல் உருக்களாக கொண்டிருப்பதால், இது இந்த செட் என்னது, என் தானே, இந்த செட்டு என் தானே. இந்த எண்ணுங்கிற செட்ல எல்லாமே பாத்தீங்கன்னா மேப்பிங் வச்சிருக்கு இல்லையா? அப்படி மேப்பிங் வச்சிருக்கிறதுனால என்னது, எக்ஸிலிருந்து எண்ணிற்கான ஒரு உறவு வந்து சார்பாகும் அப்படின்னு எழுதிருக்க. இது நம்மளுடைய சொல்யூஷன்.